நண்பர்களே, கடுமையான வாக்கிங் போய்கிட்டு இருக்கோம்.
நண்பர்களே,
தம்பியை பார்த்தீங்கன்னா சொல்ல வேணாம், அதெல்லாம் விட்டுருங்க வேணாம். அதாவது நம்ம ஒரு சேலஞ்சில் வெற்றி பெற்றுட்டோம். நம்மகிட்ட ஒரு சப்ஸ்கிரைபரு வெயிட்டை கம்மி பண்ணால் ஒரு கிலோவுக்கு 1000 ரூபானாரு. நான் அந்த 15 நாளாக ஒர்க் அவுட் பண்ணி 3 கிலோ வெயிட் கம்மி பண்ணி 3000 ரூபா வாங்கியிருக்கேன். சத்தியமாக என் தலையில் அடிக்க இவர் மேலே சத்தியமாக உண்மை. 3000 வந்துச்சு. அடுத்த வீடியோவில் பணத்தை காட்டிடுறேன். வர்றா சொன்னால் உடம்பை குறைக்க மாட்டாப்புல. பாருங்க ஆள் சைஸை. நைட்டு புரோட்டா கடையில் போய் சிக்கன் ரைஸும் புரோட்டா விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காப்புல. ஏங்க நீங்களாம் என்னங்க அப்புறம் எதுக்கு வாக்கிங் வர்றீங்க?
என்ன பண்றது?
என்ன பண்ணுறதா?
சாப்பிட்டு சமைக்கணும்ல.
ஏங்க அதுக்காண்டி நான் டெய்லியா? டெய்லி நண்பர்களே சிக்கன் ரைஸு, புரோட்டா, சில்லி 65 இதெல்லாம் சாப்பிடாங்க வந்தாமே.
ம்.
வேணா என்னை கூப்பிடுங்க, நீங்கள் மட்டும் திங்காதீங்க, தயவு செய்து சொல்கிறேன்.
ஆ ஆ
ஆமாம், வேறு என்ன நண்பர்களே, நீங்களும் வந்து உடம்பை கம்மி பண்ணுங்க. நாங்கள் டெய்லி வாக்கிங் வந்துடுறோம் நண்பர்களே. ஒரு பேர் பறந்தாமே அன்பு தம்பி, நம்ம கூட நண்பர், நம்ம பக்கத்து இருக்கார், நல்ல மனிதர், வல்லவர். என்னத்தை நான் சொல்கிறது. ஆனால் நைட்டு ஆனால் போயிட்டு உட்காந்து போட்டா வச்சு ஆடலாம் போல போல புழக்கிறாப்புல தம்பி. உடம்பு கம்மி பண்ணுங்க தம்பி.
கண்டிப்பாக.
ஒழுங்காக பள்ளிக்கூடம் போங்க. +2 படிச்சு நடக்கு, இப்போ +2 படிக்கிறீங்க, ஒழுங்காக பரீட்சையில் எக்ஸாம் எழுதுங்க.
ஆமா. ம்.
எருமை மாடு இருக்காப்புல +2வா. பாருங்க நண்பர்களே, நான் ஒரு வார்த்தைக்கு ஒரு கண்டென்ட்டுக்கு உடனே ஆமாவா நோமா. பாருங்க பிரதர். ஓகே, ஏன் பிரதர்? ஏ பிரதர், மணி எத்தனை பிரதர்?
மணி 8 o'clock.
மணி 8 o'clock ஆச்சு பிரதர். பிள்ளைகளை வேறு ஸ்கூல் விடணும், காலையில் சாப்பாடு வீடியோ வேறு போடணும்.
ம் ம்.
நண்பன் நிலந்து நம்ம சேனலில் புதுசாக அறிமுகமாக இருக்காப்புல.
ஆ
வேறு லெவல் பண்ணுற மாதிரி தாமே.
கண்டிப்பாக.
வேறு என்ன எங்கள் சப்ஸ்கிரைப் என்ன சொல்ல வரீங்க நீங்கள்?
எல்லாரும் வாங்க, வாக்கிங் போவோம். நைட் நல்லா சாப்பிடுவோம்.
அட என்ன நைட்டு என்ன
சாப்பிட்டு சாப்பிட்டு நிறைய வாக்கிங் போகலாம், கூட்டலாம்.
உடம்ப கூட்டம் நம்ம குறைக்கணும்னு சொல்லியா?
ம்.
அடா பாவி. நண்பர்களே பார்த்தீங்களா, சூப்பராக நம்ம கம்மா. இதுதான் பறக்கும் பாலம். இது நம்ம நான் இருக்க இடம் வந்து ஊமுச்சி குளம். ஆ லொக்கேஷன் சொல்லி பிறந்தாமே, லொக்கேஷன் சொல்லுங்கள்.
ஊமுச்சோளம் நியர்பை கம்மாக்கரை.
ஆ கம்மாக்கரை வாக்கிங் பிளேஸ் பார்த்தீங்களா, ஃபுல்லாக வாக்கிங் தான். நிறையா மக்கள் போவாங்க. நாங்களும் அதில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆர்வம் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் இனிய காலை வணக்கம். மற்ற வீடியோ உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது Madurai Meesai Mani மிஸ்டர் பரந்தாமன்.
பரந்தாமன்.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வேறு சேலஞ்சு வீடியோ இருக்குது நண்பா.
ம்
இந்த வாரம் எத்தனை நாள் குறைக்கிறேன்னு தெரில.
ம்
ஏற்கனவே 3 கிலோ குறைச்சி 3000 வாங்கியாச்சு.
ம்
இந்த வாரம் எத்தனை கிலோ குறைச்சி எத்தனாயிரம் வாங்க போகிறோமோ இல்லை.
ம்
இந்த வாரம் ஹெவியான புட்டு எடுத்துக்கிட்டேன்.
ம்
ஒரு 2-3 விருந்து வந்துச்சு, வளைச்சி போட்டேன்.
ம் ம்
அதனால் வந்து கிடைக்கிறதும் சந்தேகம் தான். பாப்பா வெயிட்டு கம்மி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஓகே நம்மளே பாய்.
பாய்.
எல்லோரும் ஹெல்மெட் போட்டு சொல்லுங்கள், எல்லோரும் ஹெல்மெட் போட்டு அப்படி சொல்லுங்கள்.
ம். வண்டி ஓட்டுங்க.
இதாங்க கருத்து. நம்ம வீடியோவில் எல்லாமே இதாக இருக்கு.
ம் ம்.
சு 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 சு.